வணக்கம். இந்த வார ராசி பலன் பிப்ரவரி 9லேருந்து பிப்ரவரி 15 வரலும் எப்படி இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் பார்த்துடலாங்க. இந்த வாரம் வந்து 3 ராசிகளுக்கு வந்து நல்லா அதிர்ஷ்டமாக இருக்கும். 4 ராசி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த வாரம் இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து புதன் சுக்கிரன் வந்து மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போயிட்டாங்க. அதோட டீட்டெயில் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். அப்புறம் அஷ்டம சனி, அதாஷ்டம சனி, ஜென்ம சனி, ஏழரை சனி எல்லா பலனையும் கணிச்சு இந்த வார பலனும் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கான அறிகுறிகள் தெரியுங்க. கிடைச்சிடாது, ஏன்னா இந்த வாரம் சந்திராஷ்டமம் இருக்குது, அதுக்கான அறிகுறி தென்படும். கண்டினியூவாக நல்லா உழைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஆதரவு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து விரய சனி நடக்குது, அவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு ஒரு பெரிய மனுஷாளுங்க கிட்டேருந்து கிடைக்குன்றது ஒரு ஐதீகங்க. வியாபாரிகள் வந்து இந்த வாரம் வந்து புதிய கிளைகள் தொடங்குறது, வியாபாரம் ஒரு சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து பலமாக இருக்கார், உச்சமாக இருக்கார் மகரத்தில். அதனால் உங்களுக்கு வியாபாரங்கள்லாம் நல்லா இருக்கும், ஒரு பரிவர்த்தனைகள்லாம் நல்லா பண்ணுவீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளும் இருக்குது, பின்னாடி சொல்கிறேன், தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. மனமகிழ்ச்சியான செய்திகள்லாம் வந்து சேரும். மாணவர்களுக்கு வந்து கல்வியில் வந்து காலையில் எழுந்து படிக்கணுங்க. விரய சனி நடக்கிறதால காலையில் எழுந்து படிக்கணும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லா பலமாக இருக்குங்க. ஒருவர் ஒருவர் நல்லா புரிஞ்சிட்டு இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வெளியாளுங்கக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா ராசிநாதன் ரொம்ப பலப்பெற்றிருக்காரு, செவ்வாய் பகவான் இல்லையா, உச்சமாக இருக்கார் மகரத்தில். அதனால் இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசியில் நீங்களும் ஒருத்தருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து தொடங்கிடுதுங்க. 10 மதியம் மத்தியானம் ஒரு 10ஆம் தேதிக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து 12ஆம் தேதி இரவு வரலும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம பரிகாரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியான டைமில் தூங்குங்க, சரியான டைமில் எழுந்துங்க, ஒரு வேலையை பிளான் பண்ணி செய்யுங்க. புதிய அக்ரிமெண்ட்டு, டாக்குமெண்ட்ஸ் எதுவும் சைன் பண்ணுறதுக்கு ஒரு முறைக்கு இருமுறை அதை சரி பார்த்து சைன் பண்ணுங்கள். கண்ணை மூடி சைன் பண்ணிடாதீங்க, இதனால் பிரச்சனைகள் வரும். வாழ்க வளமுடன். ரிஷப ராசி. என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இப்போ முடிஞ்சிடும் இந்த வாரங்க. பொதுஜன தொடர்பு நல்லாயிருக்கும், பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். அதேமாதிரி கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பேர் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிலுவையில் இருந்த பாக்கிலாம் வந்து சேருங்க. பணப்புழக்கம் இருக்கும். குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் உறவுலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுப சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த டைமில் முயற்சி எடுத்தால் கல்யாணம் முடிகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. மாணவர்கள் வந்து விளையாட்டை குறைச்சிக்கணுங்க இந்த டைமில். குறைச்சிட்டு படிப்பில் நல்லா கவனம் செலுத்த வேண்டிய வாரம் இது.
தம்பதியிடையே வீண் சஞ்சரவு எதுவும் வராமல் பார்த்துக்கணும். பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த டைமில். ஏன்னா கிரகங்கள்லாம் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமமும் இருக்குது இந்த வாரம். அதனால் இன்னும் நீங்கள் டபுள் உஷாராக இருக்கணும். பிப்ரவரி 13 காலையிலேருந்து 14 இரவு வரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த டைமில் புதிய காரியங்கள் தொடங்கும்போது கொஞ்சம் பார்த்து உஷாராக தொடங்கணும். டாக்குமெண்ட்ஸ், பேப்பர் ஒர்க் இதில் சைன் பண்ணுறவங்களாம் பார்த்து சைன் பண்ணணும். தூக்கம் சரியாக தூங்கணும். சரியான அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும் உடம்புக்கு. அருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களுக்கும் சந்திராஷ்டமம் வந்துடுது. சந்திராஷ்டமம் உங்களுக்கு வந்து வாரத்தில் பிற்பகுதியில் வருதுங்க. பிப்ரவரி 15ஆம் தேதி வரும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வாரமும் தொடரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கான பரிகாரங்களை நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா அரசுல ஒர்க் பண்ணுறவங்க, அரசு ரிலேட்டடு புரோக்கர்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலைமை இருக்குங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு வந்து கை கிடைக்குங்க. பணப்புழக்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வியாபாரிகள் வந்து புதிய புதிய யுக்திகளை கையாளுவீங்க. அதனால் வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு நல்ல திருப்தி அடைவாங்க உங்களோட அப்ரோச்சில். குடும்ப தலைவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட திருமண முயற்சி வந்து எடுப்பீங்க. முன்னெடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி எடுக்கும் முயற்சி எதனா எடுக்கணுன்னா அதுவும் நல்லபடியாக முடியும். வெளிநாட்டு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். முயற்சி செய்யணும் நீங்கள். குடும்ப ரகசியங்களை யாரும் வெளியே சொல்லக்கூடாதுங்க இந்த டைமில். கிரக நிலவரப்படி அது தேவையில்லாத பிரச்சனையை இழுத்துட்டு வந்து விட்டுரும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் உறவினர்களோட ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சந்திராஷ்டம காலத்தில் மட்டும் கரெக்டான டைமில் தூங்குங்க. தேவையான வந்து அளவுக்கு தண்ணி குடிங்க. வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். சரியா? மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. வாழ்க வளமுடன். என் அருமை கடக ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு லாபகரமான வாரமாக இருக்குங்க. சந்திரன் நல்ல இடங்கள்ல மூவ் ஆகிட்டுருக்காரு. 4, 5 அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டுருக்காரு. மேக்ஸிமம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அஷ்டமத்தில் 2 கிரகம் இருக்குது. அது ஒரு எச்சரிக்கையாக தனி வீடியோ கொடுத்துருக்கேன், அதை வந்து பாருங்கள். 2 கிரகங்கள் சுக்கிரனும் புதனும் வந்து அஷ்டமத்தில் போயிருக்காங்க. இந்த மாதத்துக்குள்ளே பார்த்தாக்கா எல்லாம் 4 கிரகமும் அவங்க 4, 5, 6 கிரகம் போயிடுவாங்க. அதனால் அந்த வீடியோ பார்த்து அதற்கு பரிகாரம்லாம் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துங்க, தவறாமல் அதை பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். வியாபாரிகளுக்கு வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதிய புதிய கான்ட்ராக்ட்ஸ்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. உங்கள் ஆசைகள்லாம் இன்றைக்கி இந்த வாரம் நிறைவேறும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் வந்து சந்திரன் வந்திருக்காரு. மாணவர்கள் வந்து முதலிடம் பிடிக்க இது உகந்த வாரங்க. பிளான் போட்டு படிச்சிங்கன்னா, எதனா காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா அருமையாக உங்களுக்கு இந்த டைமில் சான்ஸு கிடைக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இல்லத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைமை இருக்குங்க. இப்போது இந்த டைமை வந்து நல்லா பயன்படுத்திங்க. நல்ல ஒரு அந்தஸ்து உயரத்துக்கான ஒரு டைம் இது, அதை மறந்துடாதீங்க. இதை கரெக்டான டைமில் யூஸ் பண்ணிங்க. அஷ்டமத்தில் 2 கிரகம் இருக்கிறத மறந்து விடாதீர்கள், எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து பிப்ரவரி ராசி பலன், மாத ராசி பலன் இருக்கியா, அதில் டீட்டெயிலாக இந்த மாதத்துக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு ராசி அது. வாழ்க வளமுடன். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை நல்லா இருக்குங்க. இதனால் வந்து தொழில் செய்கிறவங்களும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு மன நிம்மதியான ஒரு வேலை இருக்கிற சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். ரொம்ப மனசு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனும் சந்திரனும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. சரி, சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிட்டு உங்கள் ராசிக்கு சமசப்தமாக 7ஆம் இடத்துல இருக்காங்க கும்பத்தில். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இதனால் இந்த டைமை யூஸ் பண்ணி உங்கள் வியாபாரத்தையும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் ஸ்ட்ராங் பண்ணிக்கணுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். 7இல் சுக்கிரன் வந்திருக்கார் கலத்திர ஸ்தானத்தில். லாபஸ்தானத்தில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறதால இந்த டைமை யூஸ் பண்ணி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை யூஸ் பண்ணிங்க. வியாபாரிகளுக்கு கடும் போட்டி இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அதை மறந்து விடாதீர்கள். குடும்பத் தலைவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அன்பாக இருப்பாங்க எல்லாரோடையும். அதே மாதிரி மன நிம்மதி இருக்கும். குழந்தைங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுசரணையாக அவங்கள வந்து நல்லா வழி நடத்தி கொண்டு போவாங்க. இதெல்லாம் வந்து இந்த வாரம் நடக்குங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கவனச்சிதறுதல் வரும். ஃபோனில் போயிடுவீங்க, டிவியில் போவாங்க, கேம்ஸ் ஆடுவாங்க, இந்த மாதிரி இருப்பீங்க. சிம்ம ராசி பசங்களாக இருந்தால் கொஞ்சம் அதெல்லாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் வர்ற டைமு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. மற்ற கிரகங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி இருந்தாலும் சிறப்பாக இருக்கிறதால இந்த வாரம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் பேச்சால் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. உழைப்புக்கு ஏற்ற நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய டைம் இது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். உயர்மட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த மாதம், இந்த வாரம். உங்களுக்கு வந்து வருட கிரகங்கள் சரியாக இல்லைனாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்போ வரப்போகிற செவ்வாய் பெயர்ச்சி எல்லாம் ஓரளவுக்கு இல்லை, எனக்கு சரியாக இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கூட அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாமே கலந்து தான் வரும் வாழ்க்கையில். இந்த வாரம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. குடும்பத் தலைவிகளுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு திட்டமிட்டு நடத்துவாங்க. நல்ல ஒரு நல்ல பேர் வாங்குவாங்க கணவர்கிட்ட. அதே மாதிரி மனைவி இருந்தாங்கன்னா மனைவி கிட்ட வந்து கணவர் நல்ல பேர் வாங்குவாங்க. ஒரு அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை குடும்பத்தில் இருக்குங்க.
மாணவர்களுக்கு வந்து இந்த தொழில்நுட்ப கல்வி படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் அவங்க இப்போ எதுனா காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதலாம். இந்த இதெல்லாம் ஐஐடி, என்ஐடி எக்ஸாம்லாம் எழுதுனாங்கன்னா நல்ல சான்ஸ் இருக்குது கிடைக்கிறதுக்கு. இந்த டைமை யூஸ் பண்ணிங்க. இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் மேலும் வந்து உங்களுடைய இதை அதிகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதுக்கான சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட், விஷயம் தெரிஞ்சவங்களை வந்து கேட்டு ஒரு வேலையை செய்யுங்க. நீங்களே ஏதாவது செஞ்சிட்டா பிரச்சனையை முடிகிற சான்ஸ் இருக்குது. தெரியாத வேலையை எதையும் கேட்டு செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு நேராக 7ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கார். அதனால் வந்து விஷயம் தெரிஞ்ச உங்களோட வயதில் மூத்தவர்களை கேட்டு செய்வது உங்களுக்கு இன்னும் வந்து லாபத்தை அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். என் அருமை துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த வாரம் வந்து நல்லா தெரியுங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நல்ல நிர்வாக திறமை ரொம்ப நல்லா இருக்கும். இதனால் வந்து நல்ல ஒரு ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. பதவி உயர்வு, தடைப்பட்ட பதவி உயர்வு எல்லாமே இப்போ கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. இந்த வாரம் வந்து விறுவிறுப்பான ஒரு விஷயமா இருக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் ஒரு மன நிம்மதி இருக்குங்க. செல்வாக்கு உயரும். பங்குச்சந்தை இந்த மாதிரி ட்ரேடிங்கு, ரியல் எஸ்டேட் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத் தலைவிங்களுக்கு வந்து ஆடை ஆபரணங்கள் சேரும். பிரிஞ்சிருந்த உறவெல்லாம் தேடி வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. மாணவர்களுக்கு வந்து கலை மற்றும் விளையாட்டுத்துறையில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். இதனால் வந்து அவங்க அதிலெல்லாம் வெற்றி பெறுவாங்க. இந்த டைமை கரெக்டாக மாணவர்கள் யூஸ் பண்ணி காம்படேட்டிவ் எக்ஸாம் பண்ணி பெரிய இடங்களில் ஜாயின் பண்ணணுன்னா பண்ணிக்கலாங்க. வெளியூர் பயணங்களில் வந்து புதிய நண்பர்கள் அறிமுகமாக ஆவாங்க. அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நீங்கள் தெரியாதவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி இந்த வாரம் நல்லா இருக்குது உங்களுக்கு. வாழ்க வளமுடன். என் அருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு உயர்வான ஒரு வாரம் இது. கொஞ்சம் அலைச்சல் அப்படி இப்படி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வேலையை வந்து பிளான் பண்ணி செய்யணும். பிளான் பண்ணாமல் எந்த ஒர்க்கையும் பண்ணாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வந்து தேவையற்ற செலவுகள் வரா மாதிரி தெரியும். அதனால் கண்டிப்பாக இறுதியில் லாபம் தாங்க இருக்கும். கையில் காசு இருக்கும். குடும்ப தலைவிங்களுக்கு வந்து வீடை அழகுபடுத்துறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடுவீங்க. நகை வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, இதெல்லாம் செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. மனதில் அமைதி கூடுங்க. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா பாடங்களை வந்து கொஞ்சம் கூர்ந்து நல்லபடியாக படிக்கணுங்க இந்த டைமில். அப்படி இல்லைனாக்கா தேர்வில் கோட்டை விடுறதுக்கான சான்ஸ் வந்துடும். அதனால் இப்போத்துலேருந்தே நீங்கள் விருச்சிக ராசி பசங்க வீட்டில் இருந்தால் அவங்கள வந்து கொஞ்சம் கண்காணித்து படிக்க வைக்கணுங்க. கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கணும். பிடிவாதம் யாருமே விருச்சிக ராசி யாருமே பிடிவாதம் பிடிக்காதீங்க வீட்டில். அதனால் உறவுகளில் சிக்கல் வரும். மற்றபடி இந்த வாரம் வந்து நல்ல உயர்வான வாரமாக தான் இருக்கும் உங்களுக்கு. வாழ்க வளமுடன்.
என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் அந்த டாப் 3 ராசியில் நீங்களும் ஒரு ராசி. நல்ல யோகமான வாரமாக இருக்கும். இந்த வாரத்தை நல்லா முழுமையாக பயன்படுத்திங்க. லாபஸ்தானம் வலுத்து இருக்கிறதால தொட்டது துலங்கும். நல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலை செய்கிறவங்க எந்த லெவலில் வேலை செஞ்சாலும் அவங்கள எல்லாமே ஒரு அதிகாரிகள் ரெகக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருப்பாங்க. குடும்பத் தலைவிகளுக்கும் வந்து பிள்ளைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க. அம்மா பசங்கள்லாம் வந்து நல்ல ஒரு ஒரு பாசத்தோடு இருப்பாங்க. வீட்டில் அமைதி நிலவும். நீண்ட நாள் கனவெல்லாம் நினைவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மாணவர்கள் போட்டித் தேர்வு பெற்று இந்த வாரத்தில் வந்து நல்லபடியான மார்க்கெல்லாம் கூட வாங்குவீங்க. கணவன் மனைவியிடையே வந்து நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், அன்பு பெருகும். புதிய திட்டமிட்ட காரியங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. மூத்த சகோதரர்கள் யாராவது அவங்களால இருந்தால் அவங்களால உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலும் வந்து நல்ல யோகமான வாரமாக அமையும். வாழ்க வளமுடன். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் வந்து நல்ல அதிர்ஷ்டம் பெற ராசியில் நீங்களும் ஒருத்தர். பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நடக்குங்க. உத்தியோகத்தில் எல்லா விதமான பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வந்து ஒரு புதிய கிளையை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதை கொஞ்சம் அவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி நல்ல ஒரு பெரிய நிலைமைக்கு வருவதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற நல்ல வெகுமதி கிடைக்கக்கூடிய டைம் இது. வியாபாரிகளுக்கும் இது பணியாளர்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒத்துமை இருக்கும். இப்போது சொல்கிற வேலையை அவங்களும் செய்வாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு அந்யோன்யமான உறவுகள் வந்து வேலை செய்கிற இடத்துல இருக்கும். குடும்பத் தலைவிகள் கணவன் மனைவிக்கு இடையே பார்த்திங்கன்னா பிள்ளைகள் எல்லாமே வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியே எல்லாமே நல்லபடியாக இருந்தால் வீட்டில் சந்தோஷமாக இருப்போம் இல்லையா? அப்படி தான். மாணவர்கள் வந்து இந்த ஆராய்ச்சியில் ஆர்வம் காட்டுவாங்க. ரிசர்ச் படிக்கிறது மாதிரி ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த டைம் ட்ரை பண்ணாங்கன்னா ஃபாரினில் வந்து ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கூட இருக்குங்க. இல்லை இந்தியாவிலேயே வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதனா அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் மாணவர்களுக்கு. அதிகாரிகள் மேலதிகாரிகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு இருக்குங்க. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டைமு. சனீஸ்வர பகவான் வந்து எல் எல் எள் எண்ணெய் போட்டு சனிக்கிழமையில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு வாங்க. அவர் தான் உங்கள் ராசிநாதன். இன்னும் உங்களுக்கு பலன் அதிகரித்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். வாழ்க வளமுடன்.
என்னருமை கும்ப ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டம் பெற ராசியில் நீங்களும் ஒருத்தருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ராகு இருந்தார். ஜென்ம ராகால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்துட்டாங்க, உங்கள் ராசியில் இருக்காங்க இப்போது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உடல் நலம், மனநலம் எல்லாமே வந்து நல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் உள்ளவங்களோட அவங்க சொல்கிற யோசனையை எல்லாரும் கேட்டு நடப்பாங்க. வியாபாரிகள் வந்து புதிய புதிய யுத்திகளை கையாண்டு லாபத்தை வந்து அதிகப்படுத்திப்பீங்க. குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா தந்தை வழி உறவு எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்களால ஏதாவது கிடைக்க வேண்டிய ஏதாவது வில்லங்கத்திலிருந்து சொத்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து இப்போ உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. இந்த வாரத்தை பயன்படுத்தி அதெல்லாம் செய்யலாம். நீங்கள் மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா உயர்கல்விக்கான நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எழுதி ஃபாரின் போகிறதுக்கான யோகங்கள்லாம் நிறைய இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகணும். வீட்லேயும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா ஜென்மராகு இருக்கார். அதனால் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா, அதனால் பேசும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அதிர்ஷ்டமான வாரமாக இருக்குன்றதில் சந்தேகமே கிடையாது. கும்பராசி நேயர்களுக்கு பிப்ரவரி ராசி பலன் போட்டிருக்கோம், அதை பாருங்கள். அதை பார்த்து பயனடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதில் பரிகாரங்கள் எல்லாமே இருக்குது. நன்றி. அருமை மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எச்சரிக்கைங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துச்சு, பிப்ரவரி ராசி பலன் முழுசாக வந்தாச்சு. அதை எல்லா ராசிக்காரங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் அதை தொடர்ந்து பார்க்கணும். அதில் இருக்கிற பரிகாரங்கள் எல்லாமே கேட்டு நீங்கள் பயனடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ மீன ராசிக்கு போயிடலாங்க. மீன ராசிக்கு வந்து ஒரு எச்சரிக்கையான காலகட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஜென்ம ராசி இருக்குது. ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருக்கார். கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வாரம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாரம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் வருதுங்க. தொடக்கத்திலேயே, அதாவது தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னா 9 காலையிலேருந்து 10ஆம் தேதி மதியானம் வரலும் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்குங்க. பேச்சில் கொஞ்சம் நிதானம் முக்கியம். உத்தியோகத்தில் இருக்கும்போது மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதமாக மாறாத மாதிரி வந்துடும், தெரியாமல் வந்துடும். வராமல் பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். ஒரே ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இந்த டைமில் மாற்றி பேசிட்டிங்கன்னா வேலையை இழக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கும் வந்து பிப்ரவரி ராசி பலன் பரிகாரங்கள் எல்லாமே போட்டிருக்கேன். யாரும் சரியாக பார்க்காம தான் இருக்கீங்க இன்னும். எல்லாரும் வந்து பாருங்கள், முழுமையாக திருப்பி திருப்பி பாருங்கள், பார்த்து பயனடைங்க. உங்களுக்காக தான் அதுவும் போட்டிருக்கேன். எச்சரிக்கை ராசியில் நீங்களும் ஒருத்தர் கொஞ்சம் உஷாராக இருங்க. குடும்ப தலைவிகள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியே போகும்போது வரும்போது கால் தடுக்கி விழுகிறது, இடறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சந்திராசிரம காலத்தில் பரபரப்பு வேண்டாம், தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டாம். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸு இது மாதிரி ஏதாவது விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறேன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து பார்த்து கையெழுத்து போடுங்க. படித்து நல்லா பார்த்து கையெழுத்து போடுங்க. இல்லைன்னா பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. யாருக்கும் வந்து இந்த ஜாமீன்லாம் போடாதீங்க. கையில் காசு இருந்தால் 5 ரூபா கொடுத்து விடுங்க. ஆனால் கடன் மட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த டைமில் திருப்பி வராதுங்க. இதை நல்லபடியாக நீங்கள் புரிஞ்சிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் வந்து பெருசாக யோசித்து மனசோர்வை உண்டாக்காமல் நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு தியானம் பண்ணுங்கள், நல்லபடியாக இருக்கும். எங்கன்னா வெளியே கிளம்பணுன்னா ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே கிளம்பி அந்த இடத்துக்கு போயிடுங்க. இந்த வாரம் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் வார தொடக்கத்தில். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லபடியாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.